Praise Jesus. இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். அற்புதங்கள் நடக்கின்றன. அற்புதங்கள் இயேசு செய்தார். இயேசு சொல்கிறார், அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும். ஆனா விசுவாசிகள் கேட்குறாங்க, எப்போ எப்போ நடக்கும்னா, நீங்க இயேசு போல அற்புதங்கள் செய்ய துவங்கும் போது. என்னங்கய்யா குழப்புறீங்க? இயேசு அற்புதங்கள் செய்கிறாரு, இயேசு போல நாங்க எப்படி அற்புதங்கள் செய்யறது? நல்லா கவனிங்க. ஐயாயிரம் பேர் இருக்கும்போது நடந்த அற்புதம் எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் அப்பம் கொஞ்சம் மீன். ஆனா பல பிரசங்கம் கேட்டிருப்போம். இயேசுவோட விசுவாசம், இயேசு வானத்தை நோக்கி பிதா ஆசீர்வதிச்சாரு. இதுல ஒரு ரகசியம் இருக்கு பாருங்க. பல விசுவாசிகள் இன்னைக்கு தன்னிடத்துல இல்லாதவைகளை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. பணம் இல்லை, கம்மியா இருக்கு, ஆண்டவரே பணத்தை கொடுங்க. ஆனா பரலோக ராஜ்யம் ஒரு கோட்பாடுகள், கிங்டம் பிரின்சிபிள்ஸ், சில வழிமுறைகள் நெறிமுறைகள்ல தான் செயல்படும். இப்போ இல்லாதவைகள் கொஞ்சமா இருக்கு. இல்லாதவை கொடுத்து விசுவாசி கவலைப்பட்டுட்டே இருக்கான். ஆனா அற்புதம் நடக்கணும்னா இருக்கிற கொஞ்சத்தை எடுத்து அப்படியே ஒவ்வொருத்தருக்கா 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 தாராளமாக தாராளமாக நீங்க எப்ப கொடுக்க துவங்குகிறீர்களோ, எப்ப எடுத்து இயேசுவை போல பிதாவை நோக்கி விசுவாசத்தோட நீங்க எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்பொழுது கர்த்தர் பெருக செய்வார். எடுத்து கொடுக்க கொடுக்க அற்புதங்கள் பிதா செய்வார், பிதா ஆசீர்வதிப்பார். உங்ககிட்டயே இருந்தா அது பெருகாது. ஆனா எப்போ அது ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்து விசுவாசத்துல மற்றவர்களுக்கு பிதா இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் யார்கிட்ட கொடுக்க சொல்றாங்களோ அதை கொடுக்குறீங்களோ, அப்பொழுது பர்சு பெருசாகுங்க, ஆசீர்வதிக்கப்படும்.
ஆண்டவன் கடவுள் இயேசு நீங்க இல்லாம அற்புதத்தை செய்ய மாட்டார். உங்களை கொண்டு தான் அந்த அற்புதத்தை செய்ய முடியும். அனாயிண்டிங் ஆஃப் மல்டிப்ளிகேஷன், பெருக செய்கிற அபிஷேகம் நீங்க கொடுக்கும் போது தான் துவங்கும். இதுதாங்க பரலோக ராஜ்யத்தினுடைய பிரின்சிபிள். இப்படித்தான் அதை வேலை செய்யும். நீங்க கொடுக்கும்போது ஆண்டவர் அதை பெருக செய்வார். நீங்க கொடுக்கலன்னா அது குறைஞ்சிட்டே இருக்கும். நான் உங்ககிட்ட பணம் கேட்கலைங்க, நான் கொடுக்கறதுனால ஆண்டவர் என்னை பெருக செய்துக்கிட்டே இருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இயேசு கிறிஸ்து இல்லாம, பரிசுத்த ஆவியானவர் இல்லாம உங்களால் அற்புதங்களை செய்ய முடியாது. இயேசு பரிசுத்த ஆவியானவர் பிதாவும் நீங்க இல்லாம அற்புதங்களை அவங்க செய்ய மாட்டாங்க. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுன்னா கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதங்கள். Isaac Raghunath, power of word of God மினிஸ்ட்ரீஸ்ல இருந்து இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டிருந்தா, இது அனுபவத்தில் பெற்றுக்கொண்ட வார்த்தைகள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதங்கள்.